Welcome to my channel.
Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். கோடை காலத்தில் வந்து விடுமுறை அணைச்சதுக்கப்புறமே வந்து குழந்தைங்களோட சுட்டித்தனம் வந்து ரொம்பவே அதிகரிச்சிருச்சு. இந்த கோடைக்கால விடுமுறையை வந்து நாங்கள் எப்படி கொண்டாடுறோம்னு பார்க்கலாம் வாங்க. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வந்து குழந்தைங்களோட சுட்டித்தனத்தை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து குழந்தைங்க ஆசைப்பட்டதை ஒன்று ஒன்றா செய்யும்போது அதை அந்த அவங்க சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கூட்டாஞ்சோறு ரெசிபி வந்து செஞ்சாச்சு. அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இந்த கூட்டாஞ்சோறு ரெசிபி நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டாஞ்சோறு ரெசிபினா குழந்தைங்களுக்கு பிடிச்சது இல்லாமல் எப்படி இருக்கும்? பிரியாணி தான். பிரியாணி வந்து செஞ்சுட்டு அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தோம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைனான வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்லாம் கொடுத்து இந்த வீடியோவை கவர் பண்ணியிருக்கேன். இது புரியலைன்னா இதை விட தெளிவாக நீங்கள் வந்துட்டு பிரியாணி போடுறது எப்படின்னு எங்களுக்கு தெரில, புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து இன்னொரு வீடியோவாக வந்துட்டு மேக் பண்ணுறோம். அப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு வந்து தேவையான பொருட்கள், அப்புறம் சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு ஏற்கனவே வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருந்தோம். வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து சிக்கனை கழுவுறது, கொத்தமல்லி புதினாவை கட் பண்ணுறது, அரிசி ஊற வைக்கிறது. வீட்டிலே வந்துட்டு நான் எல்லாமே வந்து மசாலாலாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு அடைச்சி பிரியாணிக்கு தேவையான மசாலா தனியாக, அப்புறம் சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா தனியாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிக்கன் கிரேவி தான் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுருந்தோம். சிக்கன் கிரேவி வந்துட்டு பாட்டு வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமே வந்து குழந்தைங்க வந்துட்டு மாடெல்லாம் வந்துட்டு மாடு கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எங்கள் அப்பா வீட்டில் உள்ள மாடு. அப்புறம் வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்துட்டு சோம்பு வந்து ஃபஸ்ட்டு வெடிக்க விட்டுறணும். சோம்பு கூட அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, இலை, அப்புறம் வந்து கல்பாசி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்துட்டு அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவும் நல்லா வெடிச்சதுக்கப்புறமா இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நிறையா போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்துட்டு ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால வந்து நல்லா வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்குங்க. அப்போ தான் வந்து பிரியாணிக்கு ஒரு கலருமே கொடுக்கும். நம்ம தனியாக இதுக்குன்னு கலர்லாம் ஆட் பண்ண தேவையே கிடையாது.
அப்புறம் வந்து
குழந்தைங்களோட பேசிக்கிட்டே வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுமே வந்துட்டு இதில் இன்ட்ரெஸ்டடாக, அத்தை நான் இது போடுறத, அத்தை நான் இதை பண்ணுறத, அத்தை இதை நான் செய்கிறத, விறகு நான் வெட்டிட்டு வர்றத, கறி எடுக்க போலலாம் வந்துட்டு குழந்தைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு தான் வந்துட்டு போயிருந்தோம்.
இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்காக அவங்களுக்காக மட்டும்தான் இது. அப்புறம் வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து வெங்காயம் போடும்போதே போட்டுட்டேன், அதனால தக்காளி ஆட் பண்ணும்போது போட வேணாம். குழந்தைங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்துட்டு அவங்க கூட நம்ம பேசணும். அப்போ தான் வந்து அவங்க மனசில் என்ன இருக்குது, எப்படி வந்து அவங்க மைண்ட் செட்டில் இருக்காங்க எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே வந்துட்டு நான் வீட்டிலே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இங்கே வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால. ஒன்றரை கிலோ சிக்கன் தான் வந்து எடுத்திருந்தேன். ஒன்றரை கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிட்டு வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த சிக்கனை வந்து போடணும் நம்ம. அதுக்கப்புறம் அடி பிடிக்காமல் கிண்டிக்குங்க. ஏன்னா விறகு அடுப்புன்றதுனால எனக்கு வந்து அது கொஞ்சம் அந்த பிரச்சனை இருந்துச்சு. நல்லா வந்துட்டு நெருப்பு எரிஞ்சிச்சு. மூணு பக்கட்டுமே வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து குழந்தைங்க தான் ரெடி பண்ணது. நான் வேணாண்டா தம்பி அப்படின்னு சொன்னாலுமே கேட்கல. இல்லத்த நான் பண்ணுறத்த, நீங்கள் விடுங்கத்த அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். கறி அப்போ தான் வந்துட்டு அதோட சேர்ந்து நல்லா கவுச்சி அடிக்காமல் இருக்கும். இதில் வந்துட்டு என்னென்ன பொடியெலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள். இது மூணுமே வந்துட்டு நான் வீட்டிலேருந்து செஞ்சது தான். கடை பொடி எதுவுமே கிடையாது. அதை மூணுமே போட்டு நல்லா கிண்டி கிண்டிட்டதுக்கப்புறம் அந்த பொடி வாசனை போனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த சிக்கனுக்கு வந்து தேவையான தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். பிரியாணின்றதுனால கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், பிரியாணிக்கு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். ஆக்சுவலி ரொம்பவே கலர்ஃபுல்லாக வந்துருந்துச்சு. நான் வேறு எந்த கலர் வந்துட்டும் போடலை, எக்ஸ்ட்ரா கலர்லாம் ஆட் பண்ணல. நம்ம வீட்டில் என்ன சமைப்போமோ அந்த பொடி தான் வச்சு, ஏன்னா குழந்தைங்களுக்குன்றதுனால பார்த்து பார்த்து செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து சீரகமும் மிளகும் வந்துட்டு வீட்டிலே தட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா போட்டு கிண்டி நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த சிக்கன் கூட நல்லா அது ஆட் ஆட் ஆகி நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து ஒரு பல்லு பூண்டை வந்து தட்டி எடுத்து அதை வந்து அதுக்கு மேலே போட்டுக்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி கொத்தமல்லிலாம் சாப் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ நான் கையில் பிச்சு போட்டதுனால இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் என்னை எந்த வேலையுமே பண்ண விடலை அத்தை நான் பண்ணுறத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரம் தூக்கவே முடியல, அவ்வளோ கனமாக இருந்துச்சு. அதையே வந்துட்டு அவங்க அந்த பின்னாடி சாம்பல்லாம் தடவி வச்சாங்க, கொண்டாந்து வச்சாங்க. அப்புறம் வந்து பிரியாணிக்கு தேவையான எண்ணெயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரியாணி தான் போட்டோம். பிரியாணி போடும்போதும் சைட் பை சைடு வந்துட்டு ஒவ்வொரு பொருள் போடும்போதும் அத்தை இது நீங்கள் போடும்போது நான் சொல்கிறத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் அந்த வீடியோலாம் அந்த ஆடியோ வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணலை. அதெல்லாம் ஆட் பண்ணால் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதில் நீங்கள் பார்க்கும்போது. இன்னொரு வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னொரு கூட்டாஞ்சோறு கண்டிப்பாக பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது நான் அவங்கள வந்து பேச சொல்லி நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். பொரிய விட்டதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நான் வந்து எடுத்திருந்தது ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ கறி ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கு தேவையானதை நான் வந்து நான் போட்டுக்கிட்டேன். குழந்தைங்கன்றதுனால ரொம்ப உரப்பு போடலை, இது பச்சை மிளகாய் மட்டும்தான். ரொம்பவுமே கலர் எதுவுமே ஆட் பண்ணல. பாருங்கள், நல்லா வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணிக்கே வந்துட்டு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இந்த மெத்தடில் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வந்து ரெண்டு கிலோவுக்கு தகுந்தாப்பில் நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். வெங்காயம் போட்டதுக்கப்புறமே வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கே ஒரு ஸ்மெல் கொடுக்கும். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வெங்காயத்து கூட சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
வீட்டிலேருந்தே நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்ததுனால என்னால் வந்து இதில் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. So sorry.
நல்லா வதங்கிருச்சு. புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு பாருங்கள். உண்மையாலுமே இந்த கரண்டி ரொம்ப வெயிட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரியாணிக்கு தேவையான மசாலா நான் வந்துட்டு வீட்டிலே பிரியாணி மசாலா வந்து அரைச்சிக்கிட்டேன். என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து சீரகம், சோம்பு, கொஞ்சம் மிளகு, அப்புறம் வந்து கசகசா, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன் ரெண்டு கிலோவுக்கு தேவையானது. அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணியிருந்தேன், ரொம்ப ஆட் பண்ணல. வேறு எதுவுமே அதில் ஆட் பண்ணல. அப்புறம் வந்து தக்காளியை போட்டு பொடியெலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் அதில் போட்டு தக்காளியும் அது கூட சேர்ந்து வதங்கணும். அப்போ தான் அந்த பொடியெலாம் நல்லா ஜூஸியாக அடி பிடிக்காமல் இருக்கும்ன்றதுனால தக்காளியை போட்டுட்டோம். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணியிருந்த கறியை வந்துட்டு அதில் போட்டுக்கிட்டேன். பிரியாணின்றதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன்.
நான் சொன்னேன்ல முன்னாடியே, குழந்தைங்க தான் வந்துட்டு இதில் ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து அத்தை நான் போடுறத நான் பண்ணுறத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள காட்டுறதுல வந்து எனக்குமே ரொம்ப சந்தோஷம். உண்மையாலுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் அன்னைக்கு. நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டோம், நிறைய பேசிக்கிட்டோம். என்னால் கிண்ட முடியலன்னு சொன்னோன்னே அப்பா வந்து நான் கிண்டுறதா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பிரியாணிக்கு வந்துட்டு பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு கறி போட்டதுக்கப்புறமே போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ரா ஸ்மெல், அந்த பச்சை ஸ்மெல்லாம் அடிக்காது. தயிர் ஊற்றிக்கிட்டோன்னா அந்த கறிலாம் வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரஃப்பாக வந்துட்டு சாப்பிடும்போது சக்க சக்கையாக வராது. தயிர் போட்டு இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக மூடி போட்டு மூடி இருந்தோம். ஆக்சுவலாக அதெல்லாம் காட்ட முடியல. மூடி போட்டு மூடிட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போவே போட்டுக்கிட்டேன். ஏன் போட்டுக்கிட்டேன்னா கறி கூட சேர்ந்துரும். ஏன்னா பிரியாணி எப்போவுமே சாப்பிடும்போது கறிக்கு உப்பு இருக்காது, பிரியாணிக்கு தனியாக உப்பு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி இப்போவே கறி கூடவே உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு வந்துட்டு ஒ ஒன்றே கால் படி இருந்துச்சு அரிசி. ஒன்றே கால் படிக்கு வந்துட்டு ஒரு படி அரிசிக்கு வந்து ரெண்டு படி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எந்த அரிசி நீங்கள் போட்டாலும் சரி, பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, சீரக சம்பாவாக இருந்தாலும் சரி, ஒரு படி அரிசிக்கு வந்து ரெண்டு படி தண்ணி ஊற்றணும். இதுதான் கணக்கு. எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி ஊற்றி பாருங்கள், பிரியாணி வந்துட்டு உடையவே உடையாது. பிரியாணி அரிசி நல்லா வரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி அரிசி கொஞ்ச நேரம் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா நல்லா வடிகட்டிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் அதில் வந்து ஆட் பண்ணணும். லாஸ்ட்டில் தான் வந்துட்டு லெமன் புழிஞ்சு விடணும். ஏன்னா முன்னாடியே பிழிஞ்சு விட்டோம்னா அந்த ஒரு கசப்பு தன்மை தட்டுற மாதிரி இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் புழிஞ்சு வச்சுட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, இதில் வந்துட்டு எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணல, ரொம்ப உரப்புமே ஆட் பண்ணல. ஏன்னா அப்போ தான் குழந்தைங்களுக்காக மோஸ்ட்லி இதில் வந்து பெரியவங்களும் குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிட்டாங்க அப்படின்றதுனால ரொம்ப உரப்பு ஆட் பண்ணலை. அப்புறம் வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தம் போட்டுட்டோம். தம் போடுறதையும் நான் காட்ட முடியல, சாரி கோச்சிக்காதீங்க. அப்புறம் வந்து தம் போட்டதுக்கப்புறம் தம்மை வந்து பிரித்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் சென்று நான் வந்து தம்மை பிரித்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குச்சி குச்சியாக எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு.
அப்புறம் வந்து பிரியாணியை வந்துட்டு வாழை இலையை நறுக்கி அப்புறம் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வச்சிட்டோம்.